கடவுளே, என்ன எதுக்கு என்னை சோதிக்கிற? நான் தான் பண்ண தப்பெல்லாம் நினச்சி மனசு திருந்தி திருந்திட்டேனே, இப்போவாச்சும் கருணை கட்டக்கூடாதா? பாவம், என்னால் அவர் வந்து கஷ்டப்படுறார். எவ்வளோ நாள் கஷ்டப்படுத்திருக்கேன், இனிமேயாச்சும் கஷ்டப்படுத்த வேணாம் அப்படின்னு நினச்சா எதுவுமே நமக்கு சாதகமாக அமைய மாட்டேங்குது. சாதகமாக அமையும் போது நம்ம தான் கெடுத்து விட்டுட்டோம். இப்போ புலம்பி என்ன பண்ணுறது?
என் மலர் இங்க வந்து என்ன உட்காந்துருக்கா? போனா அப்படியே வீட்டுக்கு வர வேண்டியதான். இங்க வந்து உட்காந்துருக்கா. உட்காந்துட்டு ஃபோன் பண்ணினாலும் உன்னை கூட்டிட்டு போயிருப்பேன். நானா பண்ணி கேட்டதை எங்க இருக்குன்னு சொல்லுவியா? என்னதான் நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல?
இல்லைங்க, மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சா, சரி கொஞ்சம் நேரம் கோயிலில் இருந்துட்டு கொஞ்சம் லேட்டாக போகும்னு நினச்சேன். உங்களை யார் போகிற சொன்னது?
ஏன் இப்ப என்ன பிரச்சனை உனக்கு? காலைல போகும்போது நல்லா தானே போனேன், ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன் அப்படின்னு வந்தோன்னே சர்ப்ரைஸ் சொல்றேன் அப்படின்னு சொன்னேன். இப்போ வந்து அழுதுகிட்டு இப்படி உட்காந்துருக்கேன். என்னதான் பண்றது தெரியல உன்னை. என்ன பிரச்சனை சொல்லு? ஹாஸ்பிட்டல் எதுக்கு போனா கூட என்று சொல்லவே இல்லை நீ.
இல்லைங்க, தலை குளிக்கிறது ஒரு வாரம் தள்ளி போச்சா, சரி ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு தான் கிளம்புனேன். அவங்க டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஒன்றும் இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, இன்னும் ஒரு பத்து நாள் கழித்து வரலைன்னா திரும்ப வாமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் ரொம்ப எதிர்பார்த்து போனேங்க, அதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இதுக்கு தான் கவலைப்படுறியா மலரு? இதை சொல்லியிருந்தா நானே ஃபீல் பண்ணிருக்க மாட்டேன். நீ எதுக்கு இப்போ ஃபீல் பண்ணிட்டு இருக்க? சும்மா சும்மா கடவுள் எப்போ கொடுப்பாரோ அப்பதான் கொடுப்பாரு.
நீங்கள் சும்மா நடிக்காதீங்க. உங்கள் மனசில் என்ன இருக்குன்னு எனக்கு ஏற்கனவே தெரியும். ஏற்கனவே ரெண்டு தடவை நான் தானே வேணான்னு இது பண்ணிட்டேன். அதையும் கடவுள் இப்போவே எனக்கு கொடுக்க வேணான்னு முடிவு பண்ணிட்டாரோ என்னமோ. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ தான் புரியுது அதோட வலி என்னன்னு.
ஆமா, கவலை தான் இருக்கு. அதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லு? ஏற்கனவே ரெண்டு தடவை போச்சு, அதே நினைச்சிட்டு இருந்தா வாழ்க்கை அப்படியே போயிடும். அடுத்து என்ன நடக்குதுன்னு யோசிக்கணும்ல.
சாரிங்க, என்னால் தானே எல்லாமே. எல்லாரும் அப்போவே சொன்னாங்க. நீங்கள் கூட எத்தனை தடவை படித்து படித்து சொன்னீங்க, இப்போல்லாம் பண்ண வேணாம், அப்புறம் எதுவுமே கிடைக்காது, எத்தனை பேர் குழந்தை இல்லாமல் இருக்காங்க, அந்த கஷ்டம் உனக்கு தெரியாது, உனக்கு அனுபவிக்கும் போது தான் தெரியும் சொன்னீங்க. கரெக்டாக தான் சொல்லியிருக்கியே அப்போதைக்கு. இப்போ தான் எனக்கு அதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ தான் புரியுது அந்த வலி என்னன்னு.
சரி வா, இதை நினச்சி புலம்பிக்கிட்டு இருக்காத. அப்புறமா பார்க்கலாம், டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஒரே வாரத்தில் டெஸ்ட் பண்ணாலும் ஒவ்வொருத்தருக்கு தெரியாது. கொஞ்ச நாள் கழிச்சு, ஒரு பத்து நாள் கழிச்சு அவங்க சொன்ன மாதிரியே போகலாம். சரியா? வா, சாப்பிட்டியா? உனக்கு கடையில் சாப்பாடு வாங்கி தரவா?
இல்லைங்க, பசியே இல்லைங்க. மனசே ஒரு மாதிரி அப்படியே பாரமாக இருக்க மாதிரி இருக்குது. பசியே எடுக்கல, என்னத்தான் வாழ்ந்தோம் அப்படின்னு தோணுது.
நீ சரிப்பட்டு வர மாட்டே. நீ போ, உங்க அம்மா வீட்டில் போய் ஒரு வாரம் இருந்துட்டு வா. வரணும் தோணுச்சுன்னா வா, இல்லைன்னா ஒரு ரெண்டு வாரம் கூட இருந்துட்டு வா. நான் சாப்பாடு ஏதாவது சமாளிச்சுக்கிறேன்.
இல்லைங்க, அம்மா வீட்டுக்கு போக தோணலை. எப்பவும் போக குசியாக தான் கிளம்புவேன். இந்த டைம் என்னமோ வெறுப்பாக இருக்குது. அம்மா வீட்டுக்கு போகலை, கொஞ்ச நாள் ஆகட்டும், இப்போதைக்கு போகல.
என்ன மலருது, நீ நான் போலேன்னு சொல்ற அதிசயமா இருக்கு. நான் வேணாம்னு சொன்னாலே குதிச்சுட்டு போவேன். இப்போ நானே போய் இருந்துட்டு வரேன் ரெண்டு வாரம் அப்படிங்கிறேன், வேணாங்கிற. பரவாயில்ல, நல்ல மாற்றம் தான். இதுவும் நல்லதே. உன் மனசுக்கு ஏற்ற மாதிரி இனிமேல் நல்லதா நடக்கும். அதே மாறிட்டீல.
என்னை என்ன மாறிட்டேன்னு நீங்கள் நம்பவே மாட்டேங்கிறீல்ல, போங்க.
சரி, சும்மா சொன்ன மலரு. வா, வெயில் வந்துருச்சு பாரு. வா, வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் வா. நானே இன்னைக்கு உனக்கு பிரியாணி செஞ்சு தரேன். போய் இல்லை சிக்கன் வாங்கி போவோம், சரியா?
ஆ சரிங்க.
கடவுளே, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மனசு மாதிரி இருக்கா. நீ இந்த அப்பா அருள் புரியணும். இவ்வளவு நாள் வச்சு செஞ்சு தப்பெல்லாம் மன்னிச்சிருப்பா.
நம்ம சமயக்கட்டுக்குள்ள வராமல் இருக்கோம். எது எது எங்கே இருக்குன்னே தெரியல. எல்லாத்தையும் மாற்றி மாற்றி வச்சிருக்கா. முன்னாடிலாம் கசம்சான்னு வச்சிருப்பேன். நல்லா பரவாயில்ல, நீட்டாக தான் வச்சிருக்கா.
என்னக்கா நீ வந்து அடுப்படிக்கல திரியிற, உன்னை வேலை வாங்க விட்டுட்டாலோ?
வாடி, என்னடி ரொம்ப நாள் ஆளே காணா, ஊருக்குள்ளே தான் இருக்கியா இல்லை வேறு எங்கிட்டு போயிட்டியா?
இங்கே தாக்கா இருக்கேன். நான் எங்கே போக போகிறேன்? போனால் ரெண்டே நாளில் வந்துடுவேன். நீ எங்கே? நானா வந்து ஒன்று பேசினாதான் பேசுவேன். எங்கே நீனா எங்கள் வீட்டை தேடி வருவியா? நீனா எப்படிப்பட்ட ஆளு? நீனா பார்சியாலிட்டி பார்க்குறியா என்னமோ? கௌரவம் பார்ப்பேன். எங்கள் வீட்டுக்கெலாம் வரக்கூடாதுன்னு நினைப்பேன். எங்கள் வீட்டில் சின்ன வீட்டில், அதனால நீ வரமாட்டில்ல.
இவ ஒருத்தி ஏன்டி இங்கே வேலையே சரியாக இருக்குது, அதனால தாண்டி வர்றதில்ல. இல்லைன்னா வராமல் இருக்க போகிறேன். நீ ஒரு ஃபோனும் பண்ணக்கான சரி ஊருக்கு இதுக்கு போயிட்டியோ அப்படின்னு நினச்சி இவ்வளோ நாள் வராமல் இருக்க மாட்டியடி.
ஊருக்கும் போல ஒன்றும் போல ஒரு வாரமாக காய்ச்சலில் படுத்து கிடந்தேன். ஒரு தண்ணி வச்சு தர கூட ஆள் இல்லை. நீனாச்சும் அந்த பக்கம் வந்து எட்டி பார்ப்ப அப்படின்னு பார்த்தா நீனா வரவே இல்லை. செத்து கிடந்தாலும் இப்படி தான் நார்னாதான் நீனா வந்து பார்ப்ப போல.
அச்சோ தெரியலையே, நீ ஒரு ஃபோன் வச்சுக்க கூடாது, வந்து ஹாஸ்பிட்டலாச்சும் கூட்டிகிட்டு போயிருப்பில்ல. இப்போ என்ன ஆச்சு, பரவாயில்லையா?
பரவாயில்ல பரவாயில்ல. என்ன நீ வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, உன் மருமக வேலை பார்க்கலையா? இப்போ ரெண்டு பேரும் ராசி ஆகிட்டே போலே சண்டையே வரது இல்லையா? ஊருக்குள்ள உங்கள் பேச்சுதே. வந்தனாவதே கொண்டு வர போகிறோம்னு ஒருத்த காலில் நின்று இப்போ என்ன இப்படி திடீர்னு மாறி இருக்க?
என்ன தண்டி பண்ணுறது, எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி மாறிக்கணும்ல. அவளும் பாவம் நம்ம குடும்பத்தை நல்லா நினைக்கிறா. மையனுக்கு அவள் தான் காசு கொடுத்தா நகையை வச்சு எனக்குமே அப்பப்போ செலவுக்கு நானே கேட்க மாட்டேன், அவளே தந்துருவா, நீங்கள் ஆசைப்பட்டதை வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செய்கிறா. அதாண்டி வந்து நான் அந்த கடை போய் செய்ய மாட்டா. அதே நானே யோசிச்சு இப்போ ரொம்பலாம் சண்டை போடுறதில்ல.
அது என்னமோ கரெக்டுதாக்கா. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இருந்துட்டோம்னா எந்த பிரச்சனையும் வராது. ஏட்டிக்கு போட்டி ஆனாதே பிரச்சனை ஆரம்பிக்கிறது. நீ மாட்டுக்கு கமுக்கமாக இருந்துட்டேன்னு உனக்கு உள்ள நல்ல பொண்ணுதையும் நல்லாதையும் செய்வா. நீ தான் சொல்லிக்கிட்டே இருந்தா வந்தனா வந்தனான்னு அதையும் கேட்டேன். மீனாவே பிடிக்காதே. ஆனால் இப்போ பார்த்தா சத்தத்தையே காணோம், சைலண்டாக இருக்கியே. எங்கே மலர் இப்போ ரொம்ப வாரதில்லை போல, ஏன்?
ஆமாடி, முன்னெல்லாம் மூச்சுக்கு மூச்சு இங்கே ஓடியாருவா, இப்போ வரவே மாட்டேங்கிறா. நான் ஃபோன் அடிச்சு கூட வாடின்னு சொன்னேன், இப்போ வரல, இன்னும் கொஞ்ச நாள் ஆட்டம் சொல்லிட்டா என்னன்னே தெரிலடி பாவம்.
அவளையும் என்னக்கா உனக்கு வெளியில் போனாலே அவங்க குழந்தை இல்லையா குழந்தை இல்லையான்னு கேட்பாங்க. அவளுக்கும் மனசு கஷ்டமாக இருக்கும்ல. ஒரு குழந்தை குட்டின்னு இருந்தாதே அவளும் சந்தோஷமாக வெளியில் வருவா. இவ்வளவு நாள் அவளுக்கு ஒன்றும் தெரியலை, இப்போதான் ஃபீல் பண்ணுறாளோ என்னமோ. ஏதாச்சும் ஹாஸ்பிட்டலில் பார்த்து விடுக்கா பாவம்.
அதெல்லாம் பார்த்துட்டு தாண்டி இருக்கேன். ஊரில் உள்ள கோயில் பூரா நேற்று கடை வச்சிருக்கேன். கடவுள் எப்போ கண்ணை திறக்கிறான்னு தெரியல, பார்ப்போம். சரி, நீ என்ன சும்மா தானே வந்த, சாப்பாடு செஞ்சியா, குழம்பு எதுவும் எடுத்துருவா?
என்ன குழம்புக்கா? உன் மருமக குழம்பு நல்லா வைப்பாள். என்ன குழம்பு வச்சிருக்கா?
குழம்பு காயெல்லாம் ஒன்றும் இல்லடி, வத்த குழம்பு தான் வச்சிருக்கா. வத்த குழம்பு வச்சு அப்பளம் முடிச்சிருக்கா, வேணா சொல்லு தாரேன்.
அத்தை குழம்பா? அதாவது ஏழு நாள் வச்சு சாப்பிடலாமே, கொஞ்சோண்டு கொடுக்கா. அப்படியே அப்பளம் ரெண்டு அப்பளம் கொடுக்கா. இங்கே அப்பளமே இல்லை, பொரிச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். சுட சுட சோறு வடிச்சு சிலிண்டரில் தான் வைக்க போகிறேன், வச்சு சாப்பிட்டுக்கிறேன்.
ஒரு ஆளுக்கு போய் என்ன தடி சோறாக்க போகிற, சாப்பாடு கொஞ்சோண்டு வாங்கிட்டு போ, அப்புறமா நைட்டுக்கு வச்சுக்க. குழம்பு கொஞ்சம் கூட திணி தான் வச்சிருக்கா, கொஞ்சம் கூடவே தாரி, ரெண்டு நாளுக்கு வச்சு சாப்பிட முடியலைன்னா அடுப்புக்கிட்டே தெரியாத, சரியா? சிலிண்டர்ல வச்சுக்க, புகை அடுப்பில் போகாத, புகைச்சலே பாதி இருமலை கிளப்பி விடும்.
பரவாயில்லையே அக்கா மீனாவோட சேர்ந்து சேர்ந்து நல்ல மனசாயிடுச்சு. முன்னாடிலாம் கேட்டால் ஏதாச்சும் திட்டிட்டு தான் கொடுக்கும், இப்போ நல்லா கொடுக்குதே, பரவாயில்ல.
என்னடி வேணுமா வேணாமாடி சாப்பாடு?
கொடுக்கா, நான் போய் எப்போக்கா செய்கிறது? நல்ல வேலை சோறு தான் ஆக்கணும்னு நினச்சேன், பரவாயில்ல கொடுக்கா. என்னடி இது, அதுக்குள்ளேயும் காலேஜ் முடிஞ்சிச்சு, ஐம்பது பிரிய போட மாட்டி, இனிமேல் என்னடி பண்ணுறது? ஐயோடா பெரிய போகிறான் நம்மள பக்கத்தில் பக்கத்தில் இருக்க போன் அடிச்சா வந்து பார்க்க போகிறோம். பெரிய போகிற ரொம்ப ஃபீல் பண்ணுறியா? ஏன் என்னாச்சு? மறுபடியும் வேணா ரெண்டு வருஷம் போட்டு படிக்கலாமா? ஐயா மறுபடியும் ரெண்டு வருஷம் நம்மளால முடியாது பாச்சாமி. நீ பக்கத்தில் தானே இருக்க, வந்தே பார்த்துக்க. நான் ஃபீல் பண்ணல, சும்மா ஒரு மாதிரியா இருந்துச்சு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. தெரியுதுல படிக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுதுல. காலையில சீக்கிரம் எழுந்துச்சு வந்து டெய்லி ஐயோ உங்களோட அக்கா போகிற கட்டி டெய்லி டெஸ்ட் வச்சு எவ்வளோ கஷ்டம் வேணும். காலேஜ் விட்டு போகிறது ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி நடிக்கிறேன். அதெல்லாம் நல்லா படிக்கிற நடிக்கிறேன், நம்ம எதுக்கு நடிக்கணும் சொல்லு. சரி மறுபடியும் எக்ஸாம் வரப்போது, அப்ளை பண்ணணும். ஆமாம் ஆமாம், ஏற்கனவே அப்ளை பண்ணது அங்கே எழுதி கிழிச்சாச்சு. நம்மளோட எழுதினோட வேலைக்கு போக போகிறாங்க. நம்மளே இப்படி தெரியல, எழுதல அடுத்து வேறையா போடிங்கிட்ட எனக்கு படிக்கிற முடியே போயிடுச்சு. என்னடி ஒரு எக்ஸாம்ல இப்படி மறுத்துட்டேன், அவன் வேணும் பத்து பதினஞ்சு எழுதிக்கிட்டே இருக்கிற வருஷ கணக்கா ஏஜ் முடியிற வரைக்கும், நீ வேற ஓடிக்கிட்டு. சரி மீனா, நான் அப்பாட்ட சொல்லி சாப்பாடுக்கு ஐநூறுரூவா வாங்கிட்டு வந்திருக்கேன், லாஸ்ட் டே அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் வாங்கிட்டு வந்தேன். நல்ல கடையா பார்த்து அன்னைக்கு ஒரு கடை பார்த்துட்டு போனால பிரியாணி வாசனை சும்மா கம கமன்னு வந்துச்சு நடந்து போகும்போது. அங்கே போய் இன்னைக்கு ஒரு கட்டு கட்டுறோம் சரியா? என்ன சொல்ற கிரிஜா, நீ வாங்கிட்டு வந்தியா? நானும் சந்தோஷமா மட்டும் சொல்லி ஐநூறுரூவா வாங்கிட்டு வந்தியாப்பா, ஆயிரம் ரூபாய். இன்னைக்கு ஒரு கட்டு கட்டுறோம், பிரியாணி சாப்பிட்றோம்.
அப்புறம் ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம். பழம் பழம்லாம் வீட்டுக்கு வாங்கிட்டு போனால் சந்தேகம் வரும். நமக்கு பிடிச்ச சாக்லேட் ஐட்டம் பேக்கில் வாங்கிட்டு போய் வீட்டில் கொண்டு சாப்பிடலாம், சரியா? அப்புறம் என்னடி, காலேஜ் இருந்து போய் கிளம்பிடலாம். போகிறதெல்லாம் போச்சுட்டாங்கல்ல, இருந்து என்ன அப்புறம் இவங்க போட்டாலே இருப்பாங்க. அதெல்லாம் அப்புறம் எடுத்துக்கலாம். நம்மள்ட்ட போட்டாலே இருக்குல்ல, போயிடலாண்டி. போய் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு ஆறு மணி போல போவோம் காலேஜ் வர மாதிரி, ஓகேவா? நீ படிக்கிறத தவிர ஊர் சுத்த எங்கே கூப்பிட்டாலும் நானே வருவேன். நோனே சொல்ல மாட்டேன். ஆறு மணிக்கு வீட்டுக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் போயிட வேண்டிய இல்லைன்னா எங்கள் அத்தை ஏதாச்சும் இப்போ எதுவும் சொல்கிறது இல்லை, இருந்தாலும் போய் வேலை பார்க்கணும்ல. ஓ சாரி சார், நீங்கள் குழம்பு பொறுப்பு வந்துச்சுல உங்களுக்கு, நான் மறந்தே போயிட்டேன். என்ன மாதிரி வெட்டி முட்டோம்னு நினைச்சேன். அதனால ஆறு மணிக்கு. சாரி, அஞ்சு மணிக்கு போயிடலாம். ஓகே ஓகேடி. சரி சரி வா. எவ்வளோ வந்து பார்த்தாருன்னா அவர்களும் பங்கு கொஞ்சம் சரி ஆயிரம் நம்ம ரெண்டு பேருக்கும் கரெக்டாக இருக்கும். இவ்வளோ வாங்கினா ஆயிரம் பங்கு கொண்டாலும் வச்சுக்க, ஆளுக்கு நூறு ரூபா குஸ்கா கூட வாங்கி சாப்பிட முடியாது. அதுவும் கரெக்டு தாண்டி. காணும் நேரம் தேட ஆரம்பிச்சிட்டாருங்க. வா போயிடுவோம். நம்ம வந்து பேக் எதுவுமே கொண்டு வரலையே. போன கூட இந்த பேக்கெட்டில் தான் இருக்கு. வா மிஸ் ஆயிடலாம். ஆனால் நாளை விட்டு காலேஜ் ரொம்ப மிஸ் பண்ணுவோம். இங்கே வந்தால் ரொம்ப போர் அடிக்காது, மனசு கஷ்டமா இருந்தாலும் சரியாயிரும். அப்புறம் கொஞ்சம் ஒரு மாதிரியாவே இருக்கும். சரி பார்த்துக்கலாம். இன்னே மட்டும் சொன்ன ஃபீல் பண்ணாத. நீ இப்போ என்ன வாடின்ட்டு.